بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். உங்கள் மத்தியில் எனக்கு பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மாமனிதர் நபிகள் நாயகம். இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் தலைவர்கள் என்ற பெயரில் வாழ்ந்து மறைந்துள்ளார்கள். அவர்களுடைய புகழ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய வாழ்ந்த காலத்தோடு முடிந்துவிடும். ஒரு சில தலைவர்களை மட்டும் வருடத்தில் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ நினைவஞ்சலி பிறந்த நாள் என்ற பெயரில் புகழப்படுகிறார்கள். அதுவும் ஏதாவது ஒரு சுயநலத்திற்காகத்தான் அந்த நாளையும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் இது போன்று அல்லாமல் உண்மையான முறையில் ஒவ்வொரு நாளும் புகழப்படும் ஒரே தலைவர் நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அதனால் தான் இன்றைக்கு ஒரு தலைவரை மக்கள் நினைவில் வைத்திருக்காங்கன்னு சொன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உருவச் சிலைகளை வைத்திருப்பதும் அவர்களுடைய புகைப்படங்களை முக்கியமான இடங்களில் வைத்திருப்பதும் தான் காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த மாதிரியான உருவச் சிலைகளோ புகைப்படமோ இல்லை என்றால் அந்த தலைவரை மக்கள் நாளடைவில் மறந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கும் ஒரு உருவச்சிலையும் புகைப்படமும் கூட இல்லாமல் கண்ணால் பார்க்காத ஒரு தலைவரை இன்றைக்கும் பல கோடிக்கணக்கான மக்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்களுடைய புகழ் இன்றைக்கு உலகமெங்கும் பரவி இருக்குன்னா அது நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறும்போது வரஃபானா லக சிக்ரக், உமது புகழை உயர்த்தினோம்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை உயர்த்தியது தான் இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கு. இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை.
அவருடைய வாழ்க்கை முறையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை முறையை பற்றி அவருடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல கேட்கப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்ததுன்னு. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, கான ஹுல்குஹு குர்ஆனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பதிலளிக்கிறாங்க. அப்படி எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு நிலையிலும் தன்னுடைய வாழ்க்கையை குர்ஆனாகவே அமைத்திருந்தார்கள் என்பதை நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த முகமது நபியை மா மனிதர் என்று அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் மட்டும்தான் சொல்றாங்களான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் ஏற்றுக்கொள்ளாத மாற்று மதத்தை சேர்ந்த எத்தனையோ பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கூறியிருக்கிறார்கள். அதுல முதலாவதா பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி தந்து இன்றைக்கும் உலக மக்கள் அனைவராலும் போற்றக்கூடிய ஒரு பெரும் தலைவர் தான் காந்திஜி அவர்கள். அந்த காந்திஜி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தான் எழுதிய ஹரிஜன் என்ற இதழில் குறிப்பிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இறைவனை அஞ்சி நடக்க முயன்ற லட்சம் மனிதர்கள் ஒருவராய் நபிகள் நாயகம் விளங்கினார். அவர் ஏழையாகவே மரணித்தார். தமது சடலம் புதைக்கப்படும் இடத்தில் ஒரு மாபெரும் மண்டபம் எழுப்பப்பட வேண்டும் என்று அவர் விரும்பியதே இல்லை. தமக்கு கடன் தந்தவர்களின் ஒருவரையேனும் தமது மரணப்படுக்கையிலும் அவர் மறந்ததில்லை அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க, இரையச்சம் மிக்கவராக இருந்தாங்க. இன்னும் அவர்கள் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் அவர்கள் மரணிக்கும் போது ஒரு ஏழையாகத்தான் மரணித்தார்கள். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு எந்த தலைவராக இருந்தாலும் தன்னுடைய மறைவிற்கு பின்னாடி தன்னுடைய அடக்க ஸ்தலத்திற்கு மேல ஒரு மண்டபம் எழுப்பப்பட வேண்டும், அது ஒரு நினைவிடமாக ஆக்கப்பட வேண்டும் என்பதை விரும்புவாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி விரும்பியதில்லை என்பதை ஒரு புகழக்கூடிய விஷயமாக சொல்லி காட்டுறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இஸ்லாத்திலே இதுக்கு தடை இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, கபர் மீது பூசுவதையும் அதன் மேல் அமர்வதையும் அதன் மேல் கட்டடம் எழுப்புவதையும் என்ன பண்ணிருக்காங்க, தடை செஞ்சிருக்காங்க. ஆனா நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி அறியாத ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு தலைவர் என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு பெரிய தலைவராக இருந்தும் தன்னுடைய கபருக்கு மேல் கட்டடம் எழுப்பப்படுவதை விரும்பியதில்லை என்பதை புகழக்கூடிய விஷயமாக சொல்லி காட்டுறாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன பண்ணாங்க, அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களுடைய நிலை என்ன இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த கபர் வழிபாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து இன்றைய முஸ்லிம்களுடைய நிலை என்னவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா, நம் நாட்டுடைய சட்ட மாமேதை என்று அழைக்கப்பட்டவர் தான் அம்பேத்கர் அவர்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறும்போது, பிறப்பால் உயர்வு தாழ்வு போக்கி மனிதனை மனிதனாக வாழச் செய்து சமுதாய கூட்டுறவு என்ற அடிப்படையின் மீது மக்களை வாழ்விக்க ஒரு சிறந்த வாழ்க்கை நெறிமுறையை வகுத்து தந்த வீரர் முஹம்மதை புகழ என்னிடம் வார்த்தைகள் போதாது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க, தன் வாழும் காலத்திலேயே பிறப்பால் உயர்வு தாழ்வு கருதக்கூடாது, இந்த தீண்டாமைங்கிற ஒரு விஷயம் கிடையாது என்பதை ஒழித்தவர்கள் யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். இப்படி என்ன பண்ணுவாங்க, எத்தனையோ தலைவர்கள் இந்த மாதிரி பேசக்கூடியவர்களாக இருந்திருப்பாங்க. ஆனா அதை வந்து இந்த மாதிரி தீண்டாமை இந்த நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் என்று பேசுவது மிகவும் எளிதான விஷயம். ஆனால் அதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி காட்டுவது தான் கடினமான விஷயம். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் செயல்முறைப்படுத்தி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய அரபியர்களேயே உயர்ந்த குலமான குறைஷி குலத்தில் பிறந்தவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்றைக்கு அரபியர்களால் மிகவும் தாழ்த்தப்பட்ட அடிமை வர்க்கமாக கருதப்பட்ட ஒரு இனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு இனம். அந்த கருப்பு இனத்தை சேர்ந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்ணாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உற்ற தோழராக ஆக்கி கொண்டார்கள். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு முதல் முதலில் பாங்கு சொன்னவர் என்ற சிறப்பையும் யாருக்கு கொடுத்திருக்காங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அறிவுரை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜத்துல் விதாவின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேருரையை மக்களுக்கு நிகழ்த்துறாங்க. அப்ப சொல்றாங்க, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய இறைவன் ஒருவனே, உங்களுடைய தந்தையும் ஒருவரே. இறையச்சத்தை தவிர வேற எந்த வகையிலும் ஒரு அரபியருக்கு ஒரு அரபி அல்லாதவரை விட, ஒரு அரபி அல்லாதவருக்கு ஒரு அரபியரை விட, ஒரு வெள்ளையருக்கு ஒரு கருப்பரை விட, ஒரு கருப்பருக்கு ஒரு வெள்ளையரை விட எந்த சிறப்பும் மேன்மையும் இல்லை அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இறையச்சத்தால் ஒரு மனிதன் உயர்ந்து தாழ்ந்து இருப்பானே தவிர ஒரு மனிதன் அரபியராகவும் வெள்ளையராகவும் இருப்பதனால அவனுக்கு எந்த உயர்வும் கிடையாது. இன்னொரு மனிதன் அரபி அல்லாதவனாகவும் கருப்பராகவும் இருப்பதனால அவனுக்கு எந்த ஒரு இழிவும் கிடையாது அப்படி என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழும் காலத்திலேயே மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் தான் மைக்கேல் ஹெச் ஹர்ட் என்பவர். அவர் உலக மக்களுடைய மனதில் இடம் பிடித்தவர்கள் தலைவர்களை 100 பேரை பட்டியலிடுறாங்க. அவர்களை பற்றி த 100ங்கிற ஒரு புக்கில் எழுதுறாங்க. அந்த புக்கில் அதுலேயே 100 தலைவர்களுடைய சிறந்தவர்களுக்கு முதலிடத்தை கொடுக்குறாங்க. அந்த முதலிடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த ஆய்வாளர் என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த முதலிடத்தை கொடுக்குறாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த முதலிடத்தை கொடுத்தேன் என்பதையும் அவர்கள் சொல்லி காட்டும் போது சொல்றாங்க, பெரும்பான்மையான மக்களில் மனதில் இடம்பெற்றவர்கள் வரிசையில் முஹம்மதை முதலில் வைத்தது சிலருக்கு வியப்பை தரலாம், சிலர் வினா எழுப்பலாம். ஆனால் மனிதகுல வரலாற்றிலேயே இவர் ஒருவர் மட்டுமே உலகம் மற்றும் ஆன்மீக துறைகள் அனைத்திலும் முழுமையாக வெற்றி பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறாங்க. இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அந்த தலைவர்கள் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா உலகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய சாதனைகள் செஞ்சிருப்பாங்க. நம்முடைய நாட்டிற்காக நிறைய தியாகங்கள் செஞ்சிருப்பாங்க, நாட்டிற்காக நிறைய போராடி இருப்பாங்க. அவர்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையோ ஆன்மீக வாழ்க்கையிலுமே சிறந்து விளங்கியிருப்பாங்களான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள் சிறந்தவர் உங்கள் மனைவியரிடத்தில் நற்பண்பால் சிறந்து விளங்குபவரே அப்படின்னு சொல்றாங்க.
இன்றைக்கு பெரும்பான்மையான ஆண்கள் என்ன பண்றாங்க, ஒரு திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. அதுல சிலர் மட்டும் என்ன பண்ணாங்க, விதிவிலக்க 2-3 திருமணங்கள் செய்து கொள்றாங்க. அப்படி ஒரு திருமணம் செய்து கொண்ட அந்த ஆணுக்கே தன்னுடைய மனைவியிடத்தில் சிறந்தவர் அப்படின்னு பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல திருமணங்களை செய்து கொண்டார்கள். அப்படி பல திருமணங்கள் செய்து கொண்டாலும் அந்த அனைத்து மனைவியர்மார்களிடத்திலுமே சிறந்தவர் என்று பெயர் வாங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. அனைத்து மனைவிமார்களிடத்திலும் நீதமாக நடந்து கொண்டால்தான் இப்படி பேர் வாங்க முடியும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் மட்டும்தான் சிறந்து விளங்கினாங்களான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அவர்கள் ஒரு போர் தலைவராகவும், ஒரு ஆட்சி தலைவராகவும், ஒரு சமுதாய தலைவராகவும், அனைத்து தலைவராகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு சிறந்தவங்க இருந்தாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறும்போது, ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உம்மை அகிலத்தாருக்கு ஒரு அருட்கொடையாகவே அன்றி நாம் அனுப்பவில்லைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படிப்பட்ட ஒரு அருட்கொடையாக இருப்பதால் தான் இன்றைக்கு உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தலைவர்களும் போற்றிய ஒரே தலைவர்னு சொன்னா அது நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். எனவே அப்படிப்பட்ட மா மனிதரை தலைவராகவும் தூதராகவும் வழிகாட்டியாகவும் ஏற்றுக்கொண்ட நாம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் ஆகிய அனைத்தையும் பின்பற்றி ஈருலகிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாகவும் இந்த ஏகத்துவத்தை இறுதி மூச்சு வரை எடுத்துரைக்கக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.